Kya Re Settingah?
Hello, என்ன பிரச்சனை? ஒரே பிரச்சனை பிரச்சனைன்னுக்கிட்டு. ஒருத்தன் வேலைக்கு வரக்கூடாதா?
DOCTOR
ஆ ஆ ஆ ஆ சரி.
DOCTOR
ஆ ஆ என்னம்மா ஃபோன் பேசிக்கின்னு இருக்கிறல்ல?
DOCTOR, ஐயோ பயங்கரமா வயிறு வலிக்குது DOCTOR. சுருக்கு சுருக்குன்னு குத்துது DOCTOR. கொஞ்சம் என்னன்னு பாருங்க
ஆ ஆ இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? ஆ தூக்கி போட்டு மிதிக்கிறத விட்டுட்டு நல்லா வவுத்துல மிதி.
DOCTOR, கொஞ்சம் பாருங்க DOCTOR.
ஆ
என்ன
இதோ ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. சொல்லுமா, என்னம்மா பிரச்சனை?
வயிறு பயங்கரமா வலிக்குது DOCTOR, சுருக்கு சுருக்குன்னு குத்துது DOCTOR.
அது குத்துனா நீயும் திருப்பி குத்து.
DOCTOR, ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க தான் எனக்கு ஆபரேஷன் பண்ணீங்க. பண்ணதுல இருந்து எனக்கு பயங்கரமா வலி எடுக்குது DOCTOR.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணியா? ஆப்ரேஷன் பண்ணி இன்னுமா இருக்கிற?
DOCTOR
அதாவது ஆஸ்பத்திரியிலே ஒரு மாசமா இருக்கிறியா அப்படின்னு கேக்குறேன்.
இல்ல DOCTOR, அப்பவே டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டனே. இல்ல சிக்கன் பிரியாணி DOCTOR.
என்ன சாப்பிட்ட? ரொம்ப பயங்கரமா சாப்பிட்டுருக்கிற நீனு, அதனால தான் ஏதோ பிரச்சனையா இருக்கும். நீ நேரா போய் டெஸ்ட் எடுப்போ.
நீங்க தானே DOCTOR ஆபரேஷன் முடிஞ்ச உடனே சிக்கன் பிரியாணிலாம் சாப்பிடலான்னு சொன்னீங்க?
நானா சொன்னேன்?
ஆமா
நீ எப்போ ஆப்ரேஷனுக்கு வந்த? ஓகேம்மா, ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு, தையெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு.
DOCTOR. நான் ஃபுட்டெல்லாம் எப்படி நார்மலா சாப்பிடலாமா?
ஒரு நிமிஷம் இரு, ஃபோன் வருது. ஆ சொல்லுமா. ஆ ஆ பிரியாணி சாப்பிடுமா? ஆ ஆ ஆ chicken biryani சாப்பிடு.
என்னையா DOCTOR?
ஆ ஃபிஷ்ஷு எல்லாமே சாப்பிடுமா? ஏ அப்போ உடம்பு பார்த்துக்கா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பார்த்துக்கோ.
Okay doctor, thank you doctor.
நீ நல்லா இருந்தா தானே? ஆ ஆ நல்லா சாப்பிடு. ஓ அது ஒன்றும் இல்லைம்மா, அன்னைக்கே என் கேர்ள் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிச்சு.
என்ன சார் ஆச்சு?
நீ அன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருந்தில்ல, நான் அந்த பொண்ணு பிரியாணி சாப்பிட சொன்னேன், நீ ஏமா சாப்பிட்ட?
என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க? இப்ப வலிக்கு என்ன சார் பண்றது? தாங்க முடியல சார்.
கேட்கணும். நான் ஃபோன் பேசி முடிக்கிற வரைக்கும் நீ ஏன் குறுக்கால பூந்த?
நான் தான் கேட்டனே
கேட்ட? ஆ சரி, ஒன்று பண்ணு, போய் டெஸ்ட் எடுத்துக்கிட்டு வா, என்னன்னு பார்த்துருவோம். போ போ, பார்த்து பார்த்து பார்த்து.
A few moments later.
Sir. Report sir.
அதெல்லாம் நார்மலாக தான் இருக்குது, அதெல்லாம் நார்மலாக தான் இருக்குது, இதெல்லாம் நார்மலாக தான், எல்லாம் நார்மலாக தானம்மா இருக்குது. நீ 3 வேளையும் பிரியாணி தின்னுருக்கலாமே, அப்புறம் எப்படி வலிக்குது? அந்த எக்ஸ்ரே கூட. என்னம்மா கத்திரிக்கோலை முழுங்கி வச்சிருக்க?
கத்திரிக்கோலா?
ஆமாமா, எப்படி சாப்பிட்ட நீ கத்திரிக்கோலை? எப்ப முழுங்கினே தெரியல, வயித்துக்குள்ள கத்திரிக்கோல் இருக்க.
நான் கத்திரிக்கோலே முழுங்கலையே DOCTOR, எனக்கு நல்லாவே தெரியுமே. ஐயோ கத்திரிக்கோல் எப்படி உள்ள போச்சுன்னு தெரியலையே. அதனாலதான் சுருக்கு சுருக்குன்னு குத்துதா?
ராத்திரி தூக்கத்து கீக்கத்துல ஏதாவது ஏஞ்சி சாப்பிட்றோன்னு பசியில கத்திரிக்கோலை முழுங்கிட்டே என்னன்னு பாரு.
இல்ல DOCTOR, எனக்கு நல்லா தெரியும், நான் கத்திரிக்கோலை முழுங்கல.
இந்தா போடி, என்னன்னு தெரியலையே, என்ன ஃபோன் வருது? ஹலோ, எக்ஸ்ரே டிபார்ட்மெண்ட்டா? சொல்லுயா.
நம்ம ஆஸ்பத்திரிக்கு பேக்கு மாதிரி ஒரு பொண்ணு வந்துருந்துச்சுல்ல சார், அது வயித்துக்குள்ள நீங்க தெரியாம சிசரை வச்சு தச்சுப்பிட்டீங்க சார்.
ஆமாம், அந்த பேஷண்ட் நீங்கள் தான் இருக்கு.
வாழைப்பழம் கீழப்பழம் ஏதாவது கொடுத்து நைஸா வெளியே எடுக்க பாருங்க சார், இல்லைன்னா பிரச்சனையாகி போயிடும்.
சரி வை, நான் பார்த்துக்கிறேன்.
DOCTOR என்ன DOCTOR இப்படி பண்ணிட்டீங்க?
ஐயோ என்னம்மா பண்றது, இந்த லஞ்ச் டைம்ல இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணும்போது பசியில எதை எங்க வைக்கிறேன்னே தெரியலம்மா. சாப்பாட்டு ஞாபகம் வந்தோடனே எதையாவது எங்கேயாவது வச்சிடுறேன். இப்போ கத்திரிக்கோலை வயிற்று உள்ளார வச்சிட்டோம் போல. இது ஒன்றும் கவலைப்படாத, நான் எடுத்துடுறேன். இரு ஒரு 5 நிமிஷம் இரு.
ஐயோ எதுக்கு ஊசி எடுக்கிறீங்க DOCTOR? நான் சொல்றதை கேளுங்க. ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றதை கேளு.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஐயோ ஐயோ ஐயோ
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். கத்திரிக்கோலை எடுத்து கையில் கொடுத்துட்றேன், அவ்வளோதான்.
A few moments later.
அம்மா ஆப்ரேஷன் முடிஞ்சுது. இதோ பார்த்தியா உன் வயிற்றுல இருந்த கத்திரிக்கோல்.
என்ன DOCTOR இந்த கத்திரிக்கோல்லையா எனக்கு ஆபரேஷன் பண்ணீங்க?
அன்னைக்கே நான் ஆப்ரேஷன் கத்திரிக்கோலை வீட்டில் வச்சுட்டேம்மா. இது பால் பாக்கெட் வெட்டுற கத்திரிக்கோலை, அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே ஆப்ரேஷன் பண்ணால் அது உன் வயிற்றுல வச்சுட்டு இருக்கிறேன் போல இருக்கா. ஐயோ ஐயோ கன்ஃபியூஷனில் இருக்கிறம்மா, என்ன பண்ணுறது? இந்த சாப்பாடு டைம் அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்பயும் பாரு சாப்பாடு டைம் ஆப்ரேஷன் முடிஞ்சு போச்சு, வந்திருக்கிற. இனிமேல் எந்த கவலையும் இல்லை உனக்கு, ஓகேவா? ஆ Okay.
Okay doctor.
இந்தா இந்த கத்திரிக்கோலை பத்திரமா வச்சுக்க ஞாபகார்த்தமா.
ஆ
ஆ ஃபோன் அடிக்குது, எங்கே வச்சேன்? ஏம்மா ஏன் ஃபோனை ஏம்மா எடுத்து ஒழிச்சு வச்சிருக்க?
யோ நான் உன் போன் எடுத்து ஒளிச்சு வைக்கலையா? கத்திரிக்கோலை வெளியே எடுக்கிறேன்னு போனை உள்ள வச்சு தச்சிட்டையா நீ? ஏன் ஏன் இப்படி உயிரை வாங்குறீங்க? ச்சே ஐயோ
ஐயோ ஐயோ ஃபோனை உள்ள வச்சுட்டேனா?
அதனாலதான் அது கனமா இருந்தது. முதலையாச்சும் சுருக்கு சுருக்குன்னு குத்துச்சு.
ம் ஆமா ஆமா ஃபோன் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
அப்பா
அது நான் என்ன பண்ணுறேன், நீ என்ன பண்ண, கொஞ்சம் ஆப்ரேஷன் தேட்டர் வரைக்கும் வா, என் ஃபோனை எடுத்துக்கிறேன்.
என்னது என்னது ஆபரேஷன் தியேட்டருக்கு வரணுமா?
ஆமாம்
இல்லையா உள்ள ஒரு ஒரு பொருளா வச்சு வச்சு எடுத்துன்னு இருப்பியா நீ?
கோச்சிக்காதம்மா கோச்சிக்காதம்மா, இனிமேல் எதுவும் வைக்க மாட்டோம்மா.
ஐயோ என்னால வர முடியாது.
வாமா கொஞ்சம் ஆப்ரேஷன் தேட்டருக்கு வாமா. அட வாமா, கொஞ்சம் லைட்டாக வாமா, ஃபோனை எடுத்துக்கிறேம்மா.
இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரேன்.
என்னம்மா பண்ண போற?
இந்த கத்திரிக்கோலை உன் வயித்துல வச்சு தைக்கிறேன். ஒரு
Kya Re Settingah?